Praise the Lord.
இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ஃபாதர் வின்சென்ட் அறைக்கு ரமேஷ் வந்திருந்தான். டேய், என்னடா இங்க வந்திருக்கிற, ஹோம்ல போய் தூங்கு அப்படின்னு ஃபாதர் சொன்னாரு. இல்ல ஃபாதர், சின்ன ஃபாதர் டெல்லிக்கு போயிருக்காரு. ராத்திரியில உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா யார் பாத்துக்குவா? அதான் உங்க கூட தங்கலான்னு நான் வந்திருக்கேன் ஃபாதர் அப்படின்னு ரமேஷ் சொன்னான். உடனே ஃபாதர், டேய் ராத்திரியில நான் இருமுவேண்டா, உன் தூக்கத்துக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு ஃபாதர். உடனே ரமேஷ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாதர், கொஞ்சம் காப் சிரப்பு குடிச்சிட்டு படுங்க, நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அவனோட அனுசரணையான பதில ஃபாதரால நிராகரிக்க முடியல. ஆமாங்க, நம்மள கூட இப்படி யாராவது நம்ம உடம்பு முடியாத நேரத்திலயோ தனிமையான நேரத்திலயோ அக்கறையா பார்த்துக்கிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்ல? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். God bless you all.